இது என்ன மரம்ண்ணா?
இது சந்தன மரங்க.
சந்தன மரமா?
ஆமாங்க.
சந்தன மரமா?
ஆமாங்க.
லீகல் வாங்கி வச்சுருக்கீங்களா?
இது ம்.
உண்மையே கஷ்டம்ண்ணா. இப்போ தான் பார்க்கும்போது எனக்கே கண் கலங்குற மாதிரி, சத்தியமாக கண் கலங்குற மாதிரி இருக்குது.
அது
சரி வாங்க.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுண்ணா.
ஹாய்.
வணக்கம்.
வணக்கங்க.
எப்படி சேனல் ஆரம்பிப்பீங்க பேசும்போது?
ஆ சும்மா அப்படியே ஆரம்பிச்சிடுறதுங்க.
வணக்கம்னு ஆரம்பிச்சிடலாமா?
ஆ, ஆ.
ஃபஸ்ட்டு வீடியோ வந்து அண்ணனுக்கு இந்த வீடியோ ஹோம் டூர் வீடியோ. வாங்க இப்போது ஹோம் டூர் வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கோசரம் first first home tour video போடலாம். ரெண்டாவது வந்து அண்ணன் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கோயில் முன்னாடி நின்று ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கலாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
அதனால் கோயில் முன்னாடி ஃபஸ்ட்டு எடுத்து காட்டிட்டு அப்புறம் அண்ணனுடைய வீட்டை போய் பார்க்கலாம் வாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்ங்க.
இப்போ என்ன பண்ண போகிறோம் நம்ம?
நம்ம வீட்ட இப்ப சுத்தி பார்க்கலாம்.
ஆமாம், அண்ணனுடைய வீட்டை இப்போ சுற்றி பார்க்க போகிறோம் வாங்க.
வாங்க.
ம், இதுதான் ரயில்வே கேட்டு. ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோடனே
அ.
பாருங்க, ஓட்டு வீடு தான். அப்புறம்ண்ணா இது ரெண்டு வீடு இருக்குண்ணா.
இது வந்து நம்ம நாங்க இருக்கிறோங்க.
சரிங்க.
அது வந்து அத்தையும், மச்சினனும் இருக்கிறாங்க.
இப்போ ஒரே வீட்லேயே தனித்தனியாக இருக்கீங்க.
ஆ தனித்தனியா இருக்கிறோங்க. அதுக்கு சமையல் கட்டு தனியா இருக்குது.
ஆ சரி வாங்க, உங்கள் வீட்டை ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
இதுக்கு தனியா இருக்குங்க. வாங்க வீடு பார்க்கலாம்.
ம், இந்த தண்ணி கேன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரம் பண்ணுற தண்ணி கேனு. ஏண்ணா?
ஆமாங்க. தனி கேனு வியாபாரம் பண்றேன்.
ம் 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 இப்போ தான் நானும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு உள்ளே வர்றேன்.
ஆ, ஆ வாங்க.
ம், என்னங்க சாமியா?
த குமிஞ்சு வாங்க. ஆமாங்க. சாமி பூஜை பண்ணுவாங்க வீட்ல.
ம், நான் ரொம்ப சின்ன இடமா இருக்குண்ணா.
லட்சுமி குபேர ஆமாங்க.
ஆ, இதுன்னா நாலு பேரும் படுத்துக்குவீங்களா?
அ பழைய வீடுங்க. உங்களுக்கு பழைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ சின்னதா தான் இருக்குங்க.
அதான் இப்போ இதுக்குள்ளேயே தான் நாலு பேரும் படுத்துக்குவீங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஆ ஓகே. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் பொருள் பாதி போ பாதி வீடு பொருளே அடைச்சிருக்குது.
ம். ஆமாங்க. அது திண்டு இருக்குங்க.
ஆ,
அது வாஸ்து சரியில்லைன்ட்டு திண்டு கட்டி விட்டாங்க.
இது டிவி. இங்கே படுத்து டிவி பார்த்துப்பீங்களா?
ஆ டி ஆமாங்க.
ஓகே. இப்போ அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பொ பொம்பளை பிள்ளைங்க, ஒய்ஃபு. இவங்க நாலு, இந்த அண்ணன் நாலு பேரும் இந்த இடத்துல தான் படுத்துக்குவாங்களாமா. உண்மையே கஷ்டம்னா இப்போ தான் பார்க்கும்போது எனக்கே கண் கலங்குற மாதிரி, சத்தியமாக கண் கலங்குற மாதிரி இருக்குது.
ம். அது
சரி வாங்க.
ம்.
சத்தியமாக கண் கலங்குற மாதிரி இருக்கு உண்மையிலேயே.
ம்.
என்னண்ணா துளியூண்டு இடத்துல எப்படின்னா படுக்கிறீங்க?
ஆமாங்க. சமையல் கட்டு பாருங்க.
ஆ, சமையல் கட்டு அதை விட குட்டி கொண்டு இருக்கும் போல இருக்குது.
ஆமாங்க. ஏதோ நாலு பேத்துக்கு ஆற மாரிங்க.
ம் ம் கேஸ் அடுப்பு.
ம். இதாங்க நம்முடைய சமையல் கட்டு.
சமையல் கட்டு கூட கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆ, தூங்குற இடம் தான் ரொம்ப சின்னதாக இருக்குல்ல.
ஆமாங்க. ஆமாங்க.
சரி சரி.
ம்.
சாப்பாடு செஞ்சிட்டிங்களா?
ஆ சாப்பாடு செஞ்சாச்சுங்க.
ம், என்ன குழம்பு வச்சுருக்கீங்க?
ஆ குழம்பு பார்த்தீங்கன்னா, சொரக்காய் கூட்டுங்க.
ஆ ஆ
அ சொரக்காய் கூட்டுங்க.
ஆ
அப்புறம் ரசம் வச்சிருக்குங்க.
யார் வச்சது? நீங்கள் வச்சிங்களா, அக்கா வச்சாங்களா?
அக்கா வச்சாங்க.
சரி ஓகே. நைட்டு மட்டும் நீங்கள் செஞ்சுருவீங்க.
ஆ நைட்டு மட்டும் நான் செய்வேங்க.
ஓகே. அதெல்லாம் நீ வேறு வர வர வீடியோலெல்லாம் நீங்கள் சமைச்சு வீடியோ போடுறீங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா சமைச்சு போடலாங்க வீடியோ எல்லாத்துக்கும்.
ஆ வாங்க, அப்படியே வாங்க.
இது திண்ணை. திண்ணையிலையும் படுத்துக்குவீங்களா?
ஆ திண்ணை. ஆமாங்க. திண்ணையில உபசாரத்துக்கு அப்படியே படுத்துக்குவோம்.
வெளியே படுத்துக்கிறது.
ம்.
அது வந்து மாம் மாமனார் மாமியார் வீடு.
ஆ அவைங்க வீடுங்க.
சரி வாங்க அப்படியே சுற்றி பார்க்கலாம். இங்கே எல்லாம் பாருங்கள், கேன் எத்தனை கேன் போட்டு வச்சுக்கிறாரு. ஆனால் அந்த கேன் இந்த தண்ணி வியாபாரத்தில் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு எங்களுக்கு தான் தெரியும், கூட வந்து பார்க்குறக்கு.
ஆமாங்க, ஆமாங்க.
ஏன்னா ஒரு நிமிஷம் நிம்மதியாக கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
கண்டிப்பா. ஆ ஃபோன் போட்டே இருப்பாங்க.
கரெக்டாக மூஞ்சதுக்கு அப்புறம் தான் கூப்பிட்றாங்க.
ஆ.
அதுவும் டூ வீலரில் கொண்டு போய் ரெண்டு கேன் போட்டால் அது பெட்ரோலுக்கே சரியாக போகுது.
ம். ஆமாங்க.
வாங்க இந்த பக்கம் போவோம். லெட்டின் ரூம் பாத்ரூம் எல்லாம் இல்லைங்களா?
ஆ அது வெளியில இருக்குங்க.
வெளியில் இருக்கு. சரி, ஓகே ஓகே.
ஆ.
இப்போ இங்கே வந்து இந்த இடம் வந்து நீங்கள் புழங்கிக்கலாம்.
ஆமாங்க. இதெல்லாம் இடங்க.
இது வந்து பாத்திரங்கள் இருக்கிற இடம்.
ஆ பாத்துருங்க. காலையில தண்ணி வருங்க.
ம் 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 ஓ, இங்கே பாருங்க சேவல் சூப்பரான கலர் வருங்க, வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
இந்த இடம் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு காலையில வருங்க. ம். ம்.
ம் கத்தாழையெல்லாம் இங்கே இருக்குது. இங்கேயும் பிடுங்குவீங்களா?
ஆ கத்தாழை இருக்குங்க. ஆமாங்க.
இதெல்லாம் சின்னது.
ஆமாங்க. இது வந்து அவசரத்துக்கு இது வேணும்னா அறுத்துக்கிறதாங்க.
ஆ அப்படிங்களா?
நம்ம பாருங்க புடுங்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்க.
ஆ டெய்லி இங்கே கொண்டாந்து ஓட்டுறது.
கத்தாழை பாருங்க.
ஆ ம்
புடிங்கிட்டு வந்து நல்லா முத்துனதா பார்த்து அறுக்கிறதுங்க.
சரி சரி.
நல்லா நல்லா இதா பார்த்து அறுத்து ஜூஸ் போடுவோங்க.
ஆ ஓ, இந்த கேன் இங்கே கமுத்தி வச்சுக்கிறாரு பாருங்க, கத்தாழை ஜூஸ் can.
ஆமாங்க. ம்.
இந்த வீடெல்லாம் யாருதுண்ணா?
இதெல்லாம் வந்து மாமனாரோட வீடுங்க. எங்க அப்பா வீடு.
அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாங்க.
வாங்க உள்ளே போவோம்.
ம்.
ஓ, பயக்க மாட்டேன் போங்க.
பயந்துக்காதீங்க. வாங்க.
அதுதான் முன்னாடி உங்களை போக சொல்லுங்க.
ஆமாங்க.
இது சும்மா தான் கிடக்கு இந்த வீடு.
ஆமாங்க. சும்மா நான் கீரை வந்து எடுத்தேன்னா, அ இதுல போடுங்க.
ம் ஆ
மழை கீது வந்துச்சுன்னா, இங்க கட்டல் போட்டுங்க.
ஓ இங்கே. ஓ, இந்த கூண்டு யாருதுங்க?
அது கட்டல்ல கீரைய அடுக்கி வச்சு இது கூட நான் லவ் பேர்ட்ஸ் வளர்த்திட்டு இருந்தேங்க.
வளர்த்திட்டு இருந்தீங்க, இப்போ வளர்த்தலையா?
ஆமா. ஆஹ அது வளர்த்துனா அது பாவம் இதா இருக்குன்ட்டு பறக்க விட்டுங்க.
ஆ ஆ பறக்க விட்டீங்க, பரவாயில்ல.
பறக்க விட்டுங்க.
மீன் தொட்டியெல்லாம் இருக்குது.
ஆ மீன் வளர்த்திருந்தேங்க.
ஆ
எ மீன் இறந்துச்சுன்னா பாப்பா கஷ்டப்படுறாளுங்க மனசு. மீ அ அதனால சரி மீனே வளர்த்தாத விட்டா கஷ்டப்பட மாட்டாள்ல.
அதனால் மீன் வேண்டான்னு குழந்தைங்க கஷ்டப்படுறாங்கன்னு எவ்வளோ வேதனை இருக்கு உங்களுக்கு.
ஆ. அப்படின்னால விட்டுட்டுங்க. ஒரு நாய் வளர்த்துனாலும் சரி, நாய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா ரெண்டு நாளைக்கு சோறு சாப்பிட்றதில்ல.
அப்படியா? ஆ ஆ அய்யய்யோ! ஆ ஆ ம் ஆ ஆ வேண்டாம் அப்படின்னு விட்டீங்க.
அ இப்படி வேற செத்து போச்சே! நான் ஆசையா வளர்த்துனேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால எந்த செல்லப்பிராணியும் வளர்த்தலைங்க. ம்.
சரி சரிங்க. பெரிய வடைச்சட்டி ஒன்று இருக்குது இங்கே, அது உங்களுக்கு தானா?
ஆமாங்க. ஆமாங்க. அதான் காளான் கடை போட்டிருந்தேங்க.
ஓ, காளான் கடை அதில் தான் போட்டிருந்தீங்களா?
ஆமாங்க.
அண்ணன் நிறைய தொழில் பண்ணிக்கிறாரு. நீ வர வீடியோலலாம் சொல்கிறேன் எல்லா வீடியோ பற்றியும். சரி வாங்க. அப்புறம் இந்த பக்கம் ஒரு வீடு இருக்குதுங்க, அது?
அது வந்து அப்ச்சி வீடுங்க.
ஆ ஆ
அது அந்த வீடு தான் நான் வாங்கியிருக்கிறேங்க.
இந்த வீட்டை வாங்கியிருக்கிறீங்களா?
ஆ இந்த வீட்ட வாங்கியிருக்கிறேங்க.
ஆ ஆனால் இது செலவே நிறைய பண்ணணும் போல்.
ம்.
ஆனால்
ஆமாங்க. இது பூரா இடிச்சு, அதை வந்து மண்ண கொண்டு போய் அக்கட்ட கொட்டிருக்கோணும்.
ஆ இப்போ இடத்துக்கு மட்டும்தான் மதிப்பு.
ஆமா. அந்த இடத்துல வீடு கட்டிக்கலாங்க.
ஆ சரி சரிங்க. வீடு கட்டின இந்த காலத்தில் வீடு கட்ட இப்போ குறைஞ்சது அஞ்சு லட்சமாவது ஆயிடுது. ஏன்னா
கண்டிப்பாங்க. சிம்பிளா போட்டாவே வந்துருங்க. அஞ்சு லட்சம்லாம் வந்துருங்க.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாங்க.
அப்புறம் வேணுமில்லங்க. வாழ்க்கைக்கு வீடு அவசியம் தானேங்க. ம்.
இதுதான்.
நம்ம நிம்மதியா தூங்குறதுக்குன்னு இதுக்கு வேணும்லங்க.
ம் பாருங்க, கொய்யா மரம். அப்புறம் வந்துட்டு இது என்ன மரம்னா?
இது சந்தன மரங்க.
சந்தன மரமா?
ஆமாங்க.
சந்தன மரமா?
ஆமாங்க.
லீகல் வாங்கி வச்சுருக்கீங்களா?
இல்ல இல்லைங்க. அது தானா முளைச்சதுதாங்க.
இது வீடியோவில் சொல்லலாமா?
சரி அக்கா இது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மெமரி ஃபுல்லாகி கட் ஆகிடுது. நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா சந்தன மரம். இந்த அண்ணன் தான் சொல்லி தான் இப்போ எனக்கு தெரியுது. ஏன்னா எப்படி வந்துச்சு இந்த மரம்?
ஆமா. இது அதான் க குயிலுங்க.
ஆ
அ பழத்த சாப்பிட்டு கொண்டு வந்து இந்த இங்க போட்டுருச்சுங்க.
ம் அது மாதிரி தானாக முளைச்சிருச்சு.
அது தானா முளைச்சது. ஆமாங்க.
உண்மையிலேயே வந்து ஒரு அது தெய்வம் தானேங்க. ஒரு மரம் உங்கள் வீட்டில் முளைக்கணும், அது ஒரு கொடுத்து வச்சுருக்கோம்லங்க.
ஆமா. கண்டிப்பாங்க. ஆமாமாங்க. ஆமாமாங்க.
ம் பெருசானா கவர்மெண்ட்டுக்கிட்ட சொல்லி வெட்டிக்கலாம்.
அ ஆ ஆமாங்க.
ஆ
அவிங்களே வெட்டிட்டு போயிருவாங்க கவர்மெண்ட்.
ஆ ஆ நம்ம எதுவும் பண்ண வேண்டாம், அது வளர்ந்துட்டு போச்சு அது அப்படியே.
ஆமா.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அண்ணன் மூலியமாக நான் வந்து சந்தன மரத்தை பார்த்துட்டேன்.
ஆமா, ஆமா. சரி நம்
பாருங்கள், சந்தன மரத்தை பார்க்காதீங்களா பாருங்கள். கொட்டை எப்படி இருக்குது, விதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதான் சந்தன மரமாமா. சூப்பர். நீ பார்த்ததுங்க வந்ததுக்கு ஒரு இது மரத்தை பார்த்துட்டேன்.
ஆமாங்க. அது தானா முளைக்கிறதுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ம் பிரண்டை செடியெல்லாம் முளைச்சிருக்கு.
ம்.
கொழுந்து இல்லைன்னா
ம்ஹ்ம். கொழுந்துனா தான் நான் இப்பதான் அறுத்துட்டுங்க.
பொறிச்சிங்களா?
ம். கொழுந்து இப்பதான் தழையுது பாருங்க.
சரி சரிங்க.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஒரு சின்ன கோயில்.
ம்.
பரவாயில்ல, வீட்டு முன்னாடி கோயிலும் இருக்குது
ஆமாங்க. அப்ப அந்த காலத்துல இருந்துச்சுங்க.
பாருங்க. வேலெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
அந்த வீடெல்லாம் யாருதுண்ணா?
நல்லா அது வந்து அமுத்த அப்ச்சியோட தங்கச்சி வீடுங்க.
ஆ அப்படிங்களா?
ஆமாங்க.
ஓகே, இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்க வீடு. ஹோம் டூர் பார்த்தாச்சு. இப்போ இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. இது இது என்னண்ணா அது பட்டுற கம்பெனியா?
அது கம்பெனிங்க. ஆமாங்க.
உங்கள் கம்பெனியா?
ஆமாங்க.
நீங்கள் சொன்னீங்களா அந்த கம்பெனியா?
ஆ அதாங்க.
இப்போ ஓடிட்டுருக்கா?
ஆ வேலை செஞ்சுட்டுருக்காங்க.
மிஷின் போட்டு தைச்சிட்ருக்காங்களா?
ஆமா.
சரி, ஓகே ஓகே. வீட்டை பார்த்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப கஷ்டப்படுற அண்ணன், தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா
ஆமா. கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக இவர் இவர் நான் அண்ணன் முன்னேறினாலும் இந்த அண்ணன் மூலியமாக நாலு பேர்த்த முன்னேற்றுவார்.
ம். ஆமா. கண்டிப்பா.
சரிங்களா?
ம்.
நம்மளால் முடிஞ்ச உதவி எல்லாத்துக்கும் செய்வோம். காமிச்சாச்சு அண்ணன் வீட்டை. இந்த இடம் வந்து அண்ணனுக்கே தெரியல. ஏன்னா நான் தானே கூப்பிட்டு வந்தேன்.
ஆமாங்க. என எனக்கே தெரியாது. இப்ப தான் பார்க்குறேங்க இந்த இடம்.
எனக்கு தெரியாததை வந்து நீங்கள் சொல்லித் தரணும், உங்களுக்கு தெரியாத நான் சொல்லித் தருவேன்.
எதுக்கு? ஆமாங்க.
அப்புறம் இந்த பூவை பற்றி ஏதோ சொன்னீங்களே.
இது ஆவாரம் பூவுங்க.
ம்
இது வந்து இந்த ஆவாரம் பூ பார்த்தீங்கன்னா, குடல் புண்ணும் ஆத்துங்க.
ஆ ஆ
அ கலர் இல்லாத இருக்கிறாங்கல்லங்க, அவைங்களுக்கு இந்த பூவ வந்து அரைச்சு மூஞ்சிக்கு பேசியலாவும் போடலாம்.
ஆமாங்க. ஆ ம்
உள்ள சாப்பிட்டாலும் இந்த உடம்பு வந்து பொன்னிறமா ஆகுங்க.
ஆ நீங்கள் சாப்பிட்லாம்ல, அப்புறம் கலர் ஆகலாம்ல?
மூஞ்சி எல்லாமே. ஆ நான் நானும் சாப்பிடலாங்க. எனக்கு ஆசை இல்லைங்க.
அந்த ஆசை இல்லை கலர் ஆகும்னா. நீ கலராகி நான் என்னத்தை பண்ண போகிறேன் அப்படிங்கிறீங்களா?
ஆ ஆமாங்க. ம்.
ஓகே, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் ப நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லுங்கள். ம் இன்னும் நிறைய வீடியோ இந்த மாதிரி நேச்சுரலான வீடியோ நிறைய வரும்.
சப்போர்ட் பண்ணுங்க. ஆ. ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் பை சொல்லிடுங்க.
ஆ எல்லாத்துக்கும் பாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
ம்.